ஓங்க ஆ வணக்கம் பத்திரிக்கையாளர் நண்பர்களுக்கு சகோதரருக்கு சகோதரிகளுக்கு வணக்கம் நான் இயக்குனர் கிட்டு நான் இங்கே இந்த இந்த திரைப்படத்துறைக்கு வந்தது வந்து ஒரு ஆதங்கத்தில் தான் வந்தேன் ரெண்டாயிரத்தி ஒன்பது அழிப்புக்கு பிறகு என்னோடய மனசில் சில விஷயங்கள் ரொம்ப அதிகமாகவே ஆழமாக இருந்தது சில விஷயங்கள் நம்ம கொண்டுட்டு வரணுன்னு அப்போது என்ன அப்படின்னா தமிழ் தமிழர் வரலாறு இங்கே வந்து சினிமாவை எடுத்தால் அதுவும் தமிழன் எடுத்தால் இந்த மாதிரி சூழ்நிலைக்கு ஆளாவோம் நீங்கள் அதே பாருங்கள் தமிழர் அல்லாதவர் தமிழருடைய வரலாறை தப்பாக எடுத்து அதை வந்து ரொம்ப சுலபமாக கொண்டு தர்றாங்க ரொம்ப முக்கியமாக சொல்ல போனால் இப்போ பொன்னியின் செல்வன் நம்மளுடைய வரலாறு கிடையாது அது ஒரு புனைவு கதை ஆனால் இன்றைக்கி பொன்னியின் செல்வனை பார்ட் ஒன் பார்ட் டூன்னு எடுத்து எத்தனையோ கோடி சம்பாரிச்சுட்டு போகிறாங்க இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த ஜென்சி அந்த பசங்க வந்து இதுதான் நம்ம வரலாறுன்னு நினைக்கிறாங்க இதுதான் வந்து சோழர் வரலாறுன்னு நினைக்கிறாங்க அப்போது இங்கே நம்மளுடைய வரலாறும் சரி நம்மளோட வழிகளும் சரி இங்கே பதியப்படலை ஆனால் தமிழ் இலக்கணத்தில் இந்த இந்த கலை மூலயமா தான் ஒட்டுமொத்த தமிழோட எல்லா வரலாறும் வந்து கடத்தப்பட்டிருக்கு அது வந்து இலக்கணமாக கடத்தப்பட்டிருக்கு அது வந்து நாடகமாக கடத்தப்பட்டிருக்கு அது வந்து பாடல்களாக கடத்தப்பட்டிருக்கு அப்போது அதனுடைய வடிவம் தான் இப்போ இந்த திரை வடிவம் இப்போ இந்த சினிமா இப்போ இந்த சினிமாவுக்குள்ளே என்ன இருக்கு அப்படின்னா இப்போ தமிழ் தமிழ் சார்ந்து நம்மளுடைய வழிகளை நம்ம சொல்ல வரும்போது அதற்கு ஏகப்பட்ட தடை இருக்குது இன்னும் முக்கியமாக மாதிரி இந்த மாதிரி கதையெல்லாம் நம்ம சொல்லி அதுக்கு வந்து ரொம்ப பெரிய நடிகர்கள்லாம் கண்டிப்பாக வரமாட்டாங்க ஏன்னா இன்றைக்கி நான் எனக்கு எனக்கு ஒரே ஒரு நிம்மதி தான் இன்றைக்கி நான் அந்த படத்தை பார்க்கும்போது அந்த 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 படம் முடியும் போது கடைசியில் வந்து தீ கிட்டுவின் படைப்பு நான் வரும்போது எல்லாருமே கை ஒட்டுமொத்த ஆரம்பமாக கை திட்டீங்கல்ல அதில் எனக்கு இன்றைக்கி ஒரு ஒரு பெரிய நிறைவு ஏதோ ஒரு நல்ல படைப்பை கொடுத்துட்டோன்னு இது தாண்டி என்ன அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் போய் பாருங்கள் எல்லா ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் அது அமேசான் போய் பாருங்கள் இல்லை நெட்ஃப்ளிக்ஸ் போய் பாருங்கள் அதில் வந்து நீங்கள் வந்து தமிழ் ஹிஸ்ட்ரின்னு சர்ச் பண்ணுங்கள் இல்லை தமிழன் ஹிஸ்ட்ரின்னு சர்ச் பண்ணுங்கள் இல்லை இல்லை டாக்குமெண்ட்ரிஸ் ஆன் தமிழ் ஹிஸ்ட்ரின்னு சர்ச் பண்ணுங்க எல்லாமே இங்கிலீஷில் தான் இருக்கும் அது நீங்கள் இங்கிலீஷில் சர்ச் பண்ணுங்கள் ஒன்று கூட சார் நான் எழுதி தரேன் உங்களுக்கு நம்மளுடைய வரலாறு ஒண்ணு கூட வராது எல்லா இன்டர்நேஷனல் பிளாட்ஃபார்ம்ஸ்லயும் எல்லா ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ்லயும் ஒரு டாக்குமெண்ட்ரி இருக்காது நமக்கு எதிரான படங்கள் எல்லா படமும் இருக்கும் ஃபேமிலி மேன் சீரிஸ் இருக்கும் கிங்டம் இருக்கும் தமிழனுக்கு எதிரான படங்கள் எல்லாமே அதிகப்படியாக வரவேற்கப்பட்டு எல்லா ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் அது இன்டர்நேஷனல் பிளாட்ஃபார்ம்ஸ்ல இருக்கும் இன்னைக்கு நம்மளுடைய வரலாறு நீ இப்ப தேடுங்க சார் இப்ப தேடுங்க ஃபோன் எடுத்து தேடுங்க சார் அமேசான்ல எங்க நம்மளோட ஹிஸ்டரி இருக்கான்னு பாருங்க சார்

இல்லங்க அது வந்து உங்களுக்கு நம்ம வந்து இப்போ இங்கே சார் அது சென்சார் என்ன பண்ண முடியுமோ எனக்கு இப்போ ஒரு பெரிய ஆச்சரியம் என்ன அப்படின்னா இந்திய அரசாங்கமே யூஏ தேர்டீன் பிளஸ் சர்டிஃபிகேஷன் அவங்களே கொடுத்துட்டாங்க ஆனா இப்ப நம்மளுக்கு வந்து தேட்ரு கிடைக்கல இப்போ இந்த இந்த மாதிரி விஷயங்கள் அதாவது நான் நான் களத்துக்கு வந்த காரணமே இதுதான் நான் நான் வந்து ரொம்ப பெரிய இப்ப இயக்குநராக அப்பெல்லாம் ஆக மாட்டேன் இப்போ எனக்கு இந்த பட வாய்ப்புகள் எல்லாம் வச்சுக்கோங்களேன் நான் ஏதாச்சும் ஒரு தொழில் பண்ணி அந்த தொழிலில் வர காசை வச்சு உறுதியாக நம்மளுடைய வரலாறு டாக்குமெண்ட்ரிஸாவது பண்ணி நான் வந்து பதிவு பண்ணிட்டு போயிடுவேன் ஆனால் இதுக்கு பிறகு வரக்கூடிய இயக்குநர்களுக்கு இந்த மாதிரி நிலம வரக்கூடாது இதுக்கான ஒரு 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 தீர்வை வந்து கண்டிப்பாக வந்து தயாரிப்பாளர் சங்கம் மூலியமாகவோ இல்லை வந்து இயக்குநர் சங்கம் மூலியமாகவோ கண்டிப்பாக அதை எடுக்கணும் இது இது என்னுடைய ஆதங்கம் இது எனக்கு பழகிருச்சு அதனால் அதாவது உங்களுக்கு தெரியும் கத்திப்பாராவில் என்ன நடந்தது அபனியாபுரத்தில் என்ன நடந்ததுங்கிறதுலாம் அதாவது ஒரே ஒரு விடயம்தான் உரத்தை மட்டும் இன உணர்வுக்காக நின்று போராடினா ஒரு காலமும் இந்த இனத்துக்கு விடிவே வராது இப்போ தமிழ் இனத்துக்குன்னு தமிழ் தேசியத்துக்குன்னு தமிழர் தமிழர்னு சொல்லிக்கிட்டு இங்கே எண்ணற்ற கட்சிகள் இருக்குது நீங்கள் எப்படி சங்கங்கள்லாம் தங்களுடைய கடமையை மறந்து அல்லது துச்சமாக தூக்கி எறிஞ்சிட்டு இல்லது நேர்மையற்று அறமற்று நடக்குதோ அது தமிழன் தான் நான் சொல்லிவிட்டு எவனால் யார் சார் மன்னிக்கணும் யார் யாரெல்லாம் கட்சி ஆரம்பித்தாங்களோ கட்சி ஆரம்பித்து ஓட்டு வாங்கி கோட்டைக்கு போய் பாராளுமன்றத்தில் போய் நிற்கிறீங்களோ அந்த சகோதரருக்கெலாம் சொல்கிறான் நீங்கள்லாம் மானமுள்ள தமிழர்னா சல்லியர்கள்ங்கிற இந்த உலகத்தில் இதுவரைக்கும் இதுவரைக்கும் எந்த இலக்கியத்திலையும் எந்த வரலாற்றிலையும் தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரனை போல ஒரு மண்ணை நேர்மையோடு அறத்தோடு வீரத்தோடு ஆண்டதா வரலாறே இல்லை இந்த உலகம் அழிய போற வரைக்கும் நீங்கள் தேடுனாலும் கிடைக்காது தமிழ்நாட்டில் இருக்கிற தன்னுடைய தாய் தந்தரையை போர்க்களத்துக்கு அழைச்சி தன் பிள்ளையில் போர்க்களத்தில் நிப்பாட்டி தானும் இறுதி வரைக்கும் அந்த மண்ணோட மக்களோட நின்று ஒரு மாவீரன் ஒரு பெருந்தலைவன் இந்த உலகத்தில் எந்த இனத்துக்கும் இல்லை அப்படிப்பட்ட ஒரு வரலாற்றில் ஒரு முக்கியமான மருத்துவர்கள் அதில் இருக்கிற மருத்துவர்கள் தங்களுடைய உயிரை போனாலும் மற்றவங்களுடைய உயிரை காப்பாற்றணும்னு நின்ன ஒரு மருத்துவ பிரிவினுடைய ஒரு அற்புதமான ஒரு படைப்பை எடுத்து அந்த படைப்பு இன்னைக்கு வந்து நாளைக்கு திரையிட முடியல தமிழ்நாட்டில் ஐம்பது நாயிரம் ஆண்டுகள் வரலாறு கொண்ட தமிழ் இனத்தில் தமிழ் நிலத்தில் திரையிட முடியலன்னா இங்கே ஆள்கிற அவர் சொன்ன மாதிரி வாங்குறேன் அரசாங்கத்துக்கும் இது இழிவான செயல் இங்க இருக்கிற சங்கங்களுக்கும் இழிவான செயல் எல்லாத்துக்கும் மேல இந்த இனத்தினுடைய உரிமையை மண்ணோட மானத்தை காப்பாற்றுறோம் தமிழர்கள் நிற்கிறாங்கல்ல அத்தனை பேரும் நாளைக்கு சல்லியர்கள் பிவிஆர் உள்ளிட்ட திரையரங்குகள்ல படம் ஓடுலன்னா நீங்க ஓட்டு கேட்டு இந்த சட்டமன்ற எலெக்ஷனில் இருபத்தாறில் வராதிங்க வராதிங்க நின்னு ஒரே ஒரு முறை காரி துப்பிக்கிங்க ஏன்னா இனத்தினுடைய உரிமை பேசி இனத்தினுடைய மாண்ப பேசி இந்த தமிழ் மண்ணில் இந்த படம் ரிலீஸ் ஆகாத நாளைக்கு ஓடிடியில் ஆகுதுன்னா இதெல்லாம் எதுக்கு சொல்லுங்க சொல்லுட்டா எங்களுக்கு எல்லாம் எப்படி தெரியாம நாங்கெல்லாம் போய் போராடணும் ஐநாசம் வரைக்கும் போய் பேசணும் இல்லை நான் அதாவது இங்க பாருங்க நான் ஒன்றே ஒன்று இது இந்த நேரத்தில் சொல்லாமான்றது இல்லை எனக்கெல்லாம் இருந்த வேகத்துக்கு நான்லாம் எத்தனையோ வழக்குகளை சுமந்து நேருக்கு நேராக நின்று ஆயுதம் இல்லாத இந்த மண்ணில் நின்று போராடினத்துக்கு நேர்மையோட இந்த மண்ணை காப்பாத்துறதுக்குன்னு ஒரு கூட்டம் என் முன் பின்னாடி வந்துருந்துன்னு வச்சிங்களேன் நான் வெளிப்படையாக சொல்றேன் கோட்டையவே இழுத்து பூட்டியிருப்பேன் நாளைக்கு இது நடக்காதுங்கிறது இல்லை ஏன்னா எங்களை ஆள்பவர்கள் எங்களை காப்பாற்றுறதுக்கு தான் எங்க உரிமைய எங்களுடைய உணர்வை எங்களுடைய மாண்பை காப்பாத்துறது தான் அதுக்கு தான் இந்த மண்ணுக்கு அரசாங்கம் அதுக்கு தான் சங்கங்கள் இதெல்லாம் இல்லாத இருக்கீங்கன்னா நான் திரும்பவும் சொல்றேன் காரி துப்பிங்க இல்லாட்டி பின்னா ஓட்டு கேட்க வருவீங்கள்ல மானமுள்ள தமிழனா இருக்கிறவன் நிப்பாட்டி ஒவ்வொரு வேட்பாளாக இருந்தாலும் தலைவராக இருந்தாலும் அவன் மூஞ்சிலே காரி துப்புங்க வரீங்களா

நம்ம அதை அதை நம்ம வந்து பெருந்தன்மையாக போகக்கூடிய ஆட்கள்ல தான் இது தொழிலை தொழிலாக பார்க்குறான் நான் எந்த இடத்துலையாவது அரசியல் பேசியிருக்கேனா நான் இவ்வளோ நாள் தமிழ் தேசியம் சொல்லி பயணிச்சிருக்கேன் எங்கேயாவது ஒரு இடத்துல நான் அரசியல் பேசியிருக்கேன்னா பேச மாட்டேன் எனக்கு அது அவசியமே கிடையாது நான் சினிமாவை சினிமாவை பார்க்குறேன் சினிமாவை நேசிக்கிறேன் எங்களை அந்த இடத்துக்கு கொண்டு போய் நிப்பாட்டிடாதீங்க அதுதான் நான் எல்லாேருக்கும் நான் வே வேண்டுகோளாக நான் சொல்கிறது திரையரங்கு உரிமையாளராக இருக்க மற்ற பிவிஆர் நிறுவனமாக இருக்கட்டும் எல்லோரும் சொல்கிறது என்னன்னா எங்களை அந்த இடத்துல கொண்டு வந்து நிப்பாட்டிடாதீங்க நாங்கள் வந்து தொழில் இங்கே வந்திருக்கோம் சினிமாவை நேசிச்சு வந்திருக்கோம் நல்ல எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டுருக்கோம் நியாயமாக தான் எடுத்துக்கிட்டுருக்கான் ஸோ நீங்கள் அதை வந்து நீங்கள் எங்களை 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 நீங்கள் கடைசி வரைக்கும் நீங்கள் தயாரிப்பாளரே பார்க்கணுன்னு நாங்கள் ஆசைப்படுறோம் நீங்கள் எங்களை வந்து வேறு மாதிரி மாற்றி விட்டுறாதீங்க இவங்கெல்லாம் பிரிஞ்சிருக்க வரைக்கும் தான் உங்கள் ஆட்டம்லாம் இங்கே நடக்கும் ஒற்றுமை ஆகிட்டான் கொஞ்சம் கன்னோட மாதிரி ஆகிடுச்சுன்னா இங்கே வேறு மாதிரி ஆகி போயிட்றோம் அப்படி ஆகக்கூடாதுன்றதை நம்ம விருப்பம் நம்ம இங்கே இந்த மண்ணில் வந்து அப்படி தான் விட்டுருக்கோம் இது ரொம்ப அராஜகம் இது இன்றைக்கி இன்றைக்கி இந்த படத்துக்கு நடந்தது வந்து மிகப்பெரிய கொடுமை அது ஏங்க இவ்வளோ பெரிய தமிழ்நாட்டில் ஒரு இருபத்தேழு தேட்டர் ஒரு படத்தை கொடுக்குறாங்கன்னா எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனங்க அது எவ்வளோ அதுக்கு போல் சென்னையில் எத்தனை நான் நூற்றி அறுபது ஸ்க்ரீன் வச்சுருக்க பிவிஆர் வந்து ஒரு ஷோ கொடுக்கலங்க நீ எங்கேருந்து இங்கே இங்கே உள்ள பொருளாதாரத்தை சொல்கிறது எங்கேருந்து வந்துட்டு இங்கே இங்கே எங்களுக்கு நீ பொருளாதார நீ இடம் கொடுக்க மாட்டேன்னா நீ யாரும் ஓடாதுன்னு தீர்மானிக்க ஓடாத படத்தை உன ஓட்ட சொல்லலை நீ வியாபாரி நானும் வியாபாரி ஓடுற படத்தை தான் ஓட்ட முடியும் நான் நீ இடம் கொடு முதல்ல ஓடுதான் ஓடலான்னு மக்கள் தீர்மானிக்கணும் ஓடலன்னா தூக்கு ஓடாதுன்னு நீ முன்னாடி தீர்மானிக்க நீ யார் ப்ரெஸ்ஸாக இன்னைக்கு தானே நீங்கள் பா பார்த்துருக்கீங்க படம் பார்த்துருக்கீங்க அவன் படமே பார்க்காம இப்படி ஓடாதுன்னு தீர்மானிக்கிறான் நீ இப்போ நீ போட்ட படம்லாம் ஓடின படமா அது தப்புல இல்லை அப்போ நீங்கள் அப்போ நீங்கள் அடுத்த ஜென்ரேஷன் எப்படி படம் பண்ணுவான் படங்கள் எப்படி வரும் அப்போ நீங்கள் டிக்ளேர் பண்ணுங்கள் நாங்கள் சின்ன படங்களுக்கு தெரியாதான் கொடுக்க மாட்டோம்னு கொடுத்து எடுக்க மாட்டான்ல நீ வருஷத்துக்கு பன்னெண்டு படம் வரும் பன்னெண்டு படத்தை மட்டும் மாதம் ஒரு படத்தை போட்டு ஓட்டிகிட்டு போ நீனும் நாசமா போ நாங்களும் நாசமா போகிறோம் நாசமாக போயிடுவீங்க அண்ட் பர்சன்ட் சொல்கிறேன் அவன் அந்த இயக்குனரோட வைத்தறிச்சு உங்களை நாசம் இதுக்கு ஏமாலாம் பண்ண துரோகம் பண்ணானோ அது பிற நாசாக போயிடுவான் அவன் குடும்பம் விளங்க விளங்காது

சார் அது நான் தனி நான் தனிப்பட்ட முறையில் நான் ஒன்றும் இது வியாபாரம் சார் இது வந்து தனிப்பட்ட நான் சம்மந்தப்பட்டது கிடையாது ஒட்டுமொத்தமாக அது ஒரு இயக்குனர் நடித்தவங்க எல்லாரோட வாழ்க்கையும் இருக்குது தனிப்பட்ட என்னோட முடிவு இது அசோசியேஷனாக முடிவு எடுக்கணும் நம்ம புறக்கணிக்கணும் அசோசியேஷன் வந்து புறக்கணிக்கணும் புறக்கணித்து நம்ம முதலாளிகளை உருவாக்கணும் நம்ம தமிழ் முதலாளிகளை உருவாக்கணும் கார்பரேட்டுக்கு நீங்கள் நீங்கள் திரும்ப நம்ம கார்பரேட் போகிறோம் எவனோ ஒருத்தன் நம்ம அண்ணன் தம்பி சம்பாரிச்சு போகிறான் கார்பரேட்னால தானே உன்னை டீல் பண்ண முடியல நீ போன அடிச்சா எடுக்க மாட்டேற இப்போ நீ தனி முதலாளிகள் பண்ணி இப்போ ஒரு திருப்பூர் சுப்பிரமணியம்னா இல்லை வேற அழகரோ இப்போ யாரோ தனி மனுஷனா நான் ஃபோன் அடிச்சு பேசுவோம்ல நீ கார்பரேட்டர்னால நீங்கள் போன் எடுக்க மாட்டா நன்றி வந்த அனைவருக்கும் நன்றி இந்த படத்தை பத்தினா உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்கள் நல்லா இருக்குங்க நல்லா இருக்குன்னு எழுதுங்க நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு எழுதுங்க நான் தயவுசெய்து எழுதுங்க உங்களுக்கு என்ன தோணுதோ எழுதுங்க நல்லா இருக்குன்னு உங்களுக்கு எதிர சொல்ல உங்களுக்கு என்ன ஃபீல் பண்ணுதோ எழுது நீங்கள் அதாவது அந்த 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 படத்தை கொடுக்குற மரியாதையாக இருக்கட்டும் அதில் நடித்த நடிகர்கள் கொடுக்குற மரியாதை நீங்கள் படம் ஓடணும் இல்லை கமர்ஷியலாக சம்பாதிக்கணுன்ற நோக்கத்தில் நான் சொல்ல அந்த படம் வந்து அதில் நடித்தவங்களுக்கு இல்லை அதில் உற்பட்டவங்களுக்கு கிடைச்ச கௌரவமாக கூட இருக்கட்டும் பத்திரிக்கையாளர் கொடுக்குற கௌரவமாக இருக்கட்டும் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள் நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லுங்கள் அதை பார்த்துட்டா அவங்களுக்கு துப்பட அவங்க மூஞ்சி துப்புவான் நல்ல படத்தை நீங்கள் ஏன்னா மிஸ் பண்ணீங்கன்னு சொல்லி அவங்க புரிஞ்சு நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டோம் அதுக்காக தான் செய்யுங்க போராடி ஒரு மாசம் பன்னெண்டாம் தேதியே போட்டேன் மூணு நாலு டேட் வருது சரி வாணா நம்ம நம்ம உள்ள போக கூடாது தப்பு அப்படின்னு நானே வந்து ஒதுங்கி பிசினஸா வந்து ஒதுங்கி நின்னேன் இந்த படத்தோட நம்ம காம்பிடீட்டரா போக முடியாது இந்த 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 தேதி என்ன படம் நீங்க உங்களுக்கு தெரியும் என்ன படம் வந்திருக்கு என்ன படம் தான் வந்துருக்கு நீங்கள் புக் மைஸ் நான் என்ன படத்தையும் பேர் சொல்லி சொல்ல வரும் புக் மைஸ் சொல்ல இப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்க எத்தனை படம் ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்க நாளைக்கு கொடுக்க மாட்டான்னமோ அவனை போய் என்ன பண்ண நான் போராடி பார்த்தாச்சுண்ணே கொடுக்குறானே இருபத்தி ஏழு ரூபா கொடுக்குறானே ஃபோன் எடுக்கிறானே காலிலேருந்து பிவிஆர் ஃபோன் எடுக்கல அவன் நம்மளை வந்து தீண்ட தகவறான் அவன் நீங்கள் இதுவே ஒரு தீண்டாமையில் நீங்கள் சின்ன படங்கள் கொடுக்க மாட்டேன் பெரிய படங்கள் கூட இதுவே தீண்டாமையில்